வணக்கம் Mr tkp vlogs. சங்ககால இலவந்திகை பள்ளிக்கு இப்போ வந்திருக்கோம். அதாவது இப்பொழுது உள்ள uthirakosamangai க்கு தான் நம்ம வந்திருக்கோம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த கோவில் அமைஞ்சி இருக்கு. இதுவே உலகின் முதல் சிவன் கோயில் என்று நம்பப்படுகிறது. சிவபெருமானின் முதல் ஆலயம் இங்குதான் நிறுவப்பட்டதாகவும் கருதப்படுகிறது.
சிவபெருமான் பார்வதிக்கு வேதங்களை உபதேசித்ததால் இப்பகுதியை uthirakosamangai என்றும் அழைக்க பெயர் காரணம் உள்ளது. இந்த கோவிலோட கோபுரத்தை பார்க்கலாம், ரொம்பவுமே அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. வாங்க நம்ம கோவிலுக்குள்ளே போவோமா?
கோபுரத்தை ஒட்டியே மரங்கள், கோயிலை பற்றிய தல வரலாறும் தல சிறப்புகளும் எல்லாமே இதில் இருக்குது. வரவங்க முதல்ல இதை படிச்சுட்டு உள்ளே போகலாம். கோயிலில் வழிபாடு நேரம் இதில் போட்டிருக்காங்க. எந்தெந்த நேரத்தில் வழிபாடு இருக்குது, அபிஷேகம் பூஜைகள்லாம் இருக்குன்னு போட்டிருந்தது. கதவுமே நல்லா அழகாக இருந்தது. om namsivaya நமக. அழகான ஓவியங்கள் மேலெல்லாம் ஃபுல்லாகவுமே இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. கோயிலோட என்ட்ரன்ஸில் நம்ம போயிட்டுருக்கோம். அப்படியே இந்த வழியால் தான் இப்படி போய் உள்ளே போகிற மாதிரி அமைப்பு இருக்குது. கோவில் வந்து புதுப்பிச்ச மாதிரியே இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. பிள்ளையாரப்பா பாருங்களேன் அமைப்பெல்லாம் எப்படி இருக்குன்னு. தூணெல்லாமே ரொம்ப அழகாக. இது ஏதோ பழைய காலத்து கல் மாதிரி இருக்குது. இது எதுக்கு பயன்படுத்துகிறாங்கன்னு தெரியல. வாங்க அப்படியே உள்ளே போவோம். உள்ளே கால் எடுத்து வச்சாச்சு முதன் சிவன் கோயிலுக்கு. தென்னுடாய் ஆசிவனே போற்றி. விநாயகர் சிலைகள் லைனில் போயிட்டுருக்கேன். அங்கே கூட்டம் கம்மியாக தான் இருந்தது. நான் போகிறப்ப சுத்தமாக கூட்டம் இல்லை, அங்கங்கே கூட்டம் இருந்தது. உள்ள அந்த தூண்களெல்லாம் பாருங்களேன், ரொம்ப அழகாகவுமே நெருக்க நெருக்கவுமே தூண்கள்லாம் இருக்குது. சாமி ஒரு வழியாக பார்த்துட்டு அப்படியே வெளி சுற்று வந்துட்டேன். இந்த கோயிலில் மிகப்பெரிய பெருமை என்னென்னா, திருவாசகம் 38 இடங்களில் குறிப்பிட்டிருக்காங்க. அதனாலேயே திருவாசக திருத்தலங்களில் ஒன்றாகவும் திகழ்கிறது. தேவார பாடல்கள் வந்து பாடவில்லை, அவ்வளோதான். இக்கோயிலோட தல மரமே இலந்தை மரம். அதை நம்ம வந்து பார்ப்போம். வெளிப்பிரகாரத்தில் இருக்குது. அரசரோட சிலை அது. இதை போகிறப்ப நான் கவனிக்கலை. கோவிலோட என்ட்ரன்ஸில் அந்த கதவுக்கிட்ட அது இருக்குது. யாழி, அதாவது வாயில் கல்பந்துடன் யாழி இருக்குது. அதை இப்போ நிறையா உடச்சி வச்சுருக்காங்க. கண்டிப்பாக போகிறப்ப மிஸ் பண்ணிடாதீங்க. போகிறவங்க வரவங்க அதை தொட்டு பார்க்கலாம். அதை உடச்சி பார்க்குறது தவறான செயல். இந்த இடம்லாம் நான் ஒரு காலத்தில் ரொம்ப நேரம் நின்ன இடம். எப்போன்னு தெரியுமா? அது நடராஜரை பார்க்குறதுக்கு, அதுவும் மரகத நடராஜரை பார்க்குறதுக்காக அந்த இடங்கள்ல வந்து நிறையா நேரம் நின்று இருக்கேன்.
இந்த இடத்துல கியூவில் வந்து நின்று நான் வந்து நடராஜர் பார்க்குறதுக்கு, மரகத நடராஜர் பார்க்குறதுக்கு அந்த சந்தன அபிஷேகம்.
ஐ மீன் ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ தான் நான் அந்த இது பார்த்துருக்கேன். சந்தன காப்பு கலைச்ச பிறகு பார்க்கலான்னு நினச்சேன். ஆனால் ரெண்டு வாட்டியும் போனப்பயுமே நான் பார்க்க முடியாமல் தான் போச்சு. சந்தன காப்போட தான் நடராஜர் பார்க்க முடிஞ்சுது. இக்கோவிலின் மூலவர் மங்களநாதர் சுவாமியும் தாயார் மங்களேஸ்வரி அம்மாள் ஆவார்கள். இந்த கோவிலுக்கு மக்கள் கூட்டம் ரொம்ப அதிகம் வர்ற நாள் ஒரே ஒரு நாள் இருக்குது. அது என்ன நாள்னு தெரியுமா? மார்கழி மாதம் ஆருத்ரா தரிசனம். அதாவது மரகத நடராஜர் அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் சந்தன காப்பு முழுவதும் கலைக்கப்பட்டு இரவு நீராட்ட விட்டு அதை வந்து திரும்பியும் சந்தன காப்பு பண்ணுவாங்க. அதை பார்க்குறதுக்கு அவ்வளோ கூட்டம் வரும். இது சுற்றிலுமே அவ்வளோ மக்கள் அப்போ நிற்பாங்க. அங்கங்கே கம்பியெல்லாம் போட்டிருக்குன்னு அந்த வழியால் இந்த இடத்துலலாம் நான் ஒரு வாட்டி 2 மணி நேரமாக என்னமோ இதே இடத்துல உட்காந்துருந்தேன்.
இந்த பார்க்குறதுக்குன்னா இந்த இடத்துல 5 மணி நேரம் நின்று இப்படி கியூவில் வந்திருக்கேன்.
நைட்டு ஒரு 12 மணிலேருந்து விடிய கால அளவு உட்காந்துருந்தேன். சாமி இழுத்துட்டு போகிறதுக்குள்ள மரம் இதுக்கள். இங்கே தான் மரகத நடராஜர் உள்ளே இருக்காங்க. இங்கே தான் போய் பார்க்கலாம் நம்ம. வாங்க பார்ப்போம் மரகத நடராஜர். நல்லபடியாக மரகத நடராஜரை பார்த்தாச்சு. பார்த்துட்டு அப்படியே வெளியில் வரோம். மாணிக்க வாசருக்குன்னு உள்ள சன்னதி இது. மாணிக்க வாசரையும் வழிபட்டுட்டு உள்ளேயே கோயில் உள்ளேயே ஒரு அழகான குளம் இருக்குது. இந்த குளத்துலேருந்து அந்த கோபுரத்தை பக்கம் அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது வந்து 300 ஆண்டு முற்பட்ட இலந்தை மரம்பாங்க. இந்த கோவிலில் சிவனுக்கு தாளம்பூ வழிபாடு உள்ளது. இதுவும் மிக சிறப்பான ஒன்று. இந்த மரம் தான் 300 ஆண்டு பழமையான இலந்தை மரம்.